திரு கோவி மணிசேகரன் அவர்களின் வேங்கை வனம் பகுதி 7. அரண்மனையை அடைந்த தியாகவல்லி இந்த செய்தியை கேட்டு அதிர்ந்து போனாள். இந்த 7 நாட்களாக திருமேனிக்கு ஏற்பட்ட அவஸ்தா பேதங்கள் போக்கு, மாமன்னர் அடிக்கடி அழைத்து மறைமுகமான சொற்களில் வெளிச்சம் காண விழைந்து விவாதித்த நிலைமை, சிந்தித்து சிந்தித்து ஒரு பூரணத்தை உணர முடியாத தவிப்பில் திணறினாள் தியாகவல்லி. திருமேனியின் நெஞ்சில் இப்பொழுது வேங்கை மார்பன் எவ்வாறு திருமஞ்சனம் ஆடுகின்றாரோ? ஒரு நாள், ஒரே ஒரு நாள் திருமேனியின் சந்திப்பு இதற்கிடையில் கிடைக்காதா, அழைப்பு வராதா என்று எதிர்பார்த்து காத்திருந்தாள். அந்த சந்திப்பில் எப்படியும் திருமேனியின் மனகுகையில் புகுந்து வேங்கை மார்பனின் ஓவியம் எவ்வாறு வரையப்பட்டிருக்கிறது என்பதை தெள்ளத் தெளிவாக அறிந்து செயல்பட ஆவலாக இருந்தாள் தியாகவல்லி. அவ்வாறு திருமேனியின் நெஞ்சில் வேங்கை ஊற்று இருக்குமாயின் உடனடியாக ஓலையை அனுப்பி திருமேனி திருமணத்தை கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைக்கும்படி கேட்டுக்கொண்டிருப்பாள். ஆனால் காரியம் தலைக்கு மீறி போய்விட்டது. பொறுமையாக இருந்து செயல்பட வேண்டும். இனி இதன் திருப்பத்துக்கான எல்லை எந்த திசையில் எவ்வாறு நிர்ணயிக்கப்படுமோ தெரியாது. நெஞ்சில் அலைபுரள அந்தப்புறம் நாடி சென்று மேல் மாடத்தை நெருங்கிய பொழுது மாமன்னருக்கும் மகளுக்கும் பெருத்த சொல் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. விவாத யுத்தத்தில் மூழ்கி காணப்பட்ட திருமேனியின் முகத்தில் செவ்வானம் படர்ந்திருந்தது. ஏதோ ஒரு அஸ்தமனத்தை அது எடுத்து காட்டுவது போல் இருந்தது. முகத்திலும் தேகத்திலுமாக வியர்வை துளைகள். விலை உயர்ந்த பாண்டி நாட்டு முத்துக்களுடன் அவை விலை பேசிக் கொண்டிருந்தன. என்னப்பா, நான் தரை மீனாக துடித்து கதறுகிறேன், நீங்கள் நுரை நீராய் அமர்த்தலாக குமிழிட்டு காணப்படுகின்றீர்கள். அதுதான் அவ்வப்பொழுது வெடித்து கொண்டிருக்கின்றேனே மகளே. இங்கே வெடிப்பது எரிமலை. அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறாய்? யுத்தம், யுத்தம். இதற்கு ஒரு யுத்தமா? அவமானத்தை எவ்வாறு துடைப்பீர்கள்? இதில் அவமானம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நீயும் இப்பிறவியில் எவனையும் மணக்கப் போவதில்லை. அப்படி மணப்பதாக வாக்கு கொடு. நாளைய யுத்த பிரகடனம் ஒலிக்கும். ஏன் மௌனம்? உனது சீற்றம் இதிலும் கர்ஜிக்கட்டுமே. என்னை ஒரு ஆடவன் கரம் பற்றி தாக்கிய பிறகு இன்னொரு ஆடவனின் கரம் பிடிக்க என் மனம் ஒவ்வாது. ஆ, தமிழ் மகளை பார்க்கின்றேன், தமிழ்ச்சங்க தலைவியை பார்க்கின்றேன். தியாகவல்லியின் நெஞ்சு பூரித்து கொள்ளுகிறது. மாமன்னர் புன்முறுவலுடன் எழுந்து கொண்டார். மகளே, உனது போக்கினை பார்க்கின்ற பொழுது வேங்கை மார்பன் உன் சிலைக்கு மாலையிடுவதில் எந்தவித தவறும் இல்லை. அவனும் உன் போல சபதம் கொண்டிருக்கலாம் அல்லவா? உனது சிலையை மணந்தாவது நிறைவு கொள்ளட்டுமே. அப்பா, அதிரத்தக்க கர்ஜனை. நீ உன் விஷயத்தில் தீர்வுக்கு வா, நான் என் விஷயத்தில் ஒரு தீர்மானத்துக்கு வருகின்றேன். அவர் புறப்படும் முன் தியாகவல்லி சில கணங்கள் நின்று கவனித்து அந்த கவனிப்பில் ஒரு ஆழத்தை புதைத்து புறப்பட்டுச் சென்றார். திருமேனி திக்குப்பெருமை பிடித்தவளாக விழிக்கலானால். நின்று கொண்டிருக்கும் தியாகவல்லியை கவனிக்கின்றாள் திருமேனி. பொங்கி வந்த துயரத்தை எல்லாம் மடை திறந்து விட்டவளே போல் தியாகவல்லியை சேர்த்து கட்டிக்கொண்டு ஓவென்று கேவி கேவி அழுகிறாள். என்ன சொல்லி தேற்றுவாள் தியாகவல்லி? இளவரசி, அமைதி. எந்த விஷயத்துக்கும் ஒரு தீர்வு உண்டு. இது குறித்து ஒரு தீர்வுக்கு வருவோம். அணைப்பிலிருந்து விடுபட்ட திருமேனி, என்ன தீர்வு வேண்டி கிடைக்கிறது என்றாள் ஆவேசம் பொங்கி எழ. தியாகவல்லி, நீ என்னமோ வேங்கை மார்பனை நாகரிகத்தின் நாயகன் என்றும் தமிழ் பண்பாட்டின் தலைவன் என்றும் பெண்ணுக்கு இலக்கணம் எழுதிய பெரும் காப்பியன் என்றும் இடிமுழக்கம் செய்தாய். இதுவா ஒரு நாயகனின் தலைவனின் பெரும் காப்பியனின் செயல்? அநாகரிகத்தின் அஸ்திவாரமாக தெரியவில்லை? தமிழ் பண்பாட்டின் தருக்கனாக தெரியவில்லை? பெண்ணை புரிந்து கொள்ளாத பேடிமையாக தெரியவில்லை? வேங்கை மார்பன் சுத்த வீரன் அல்ல, ஒரு ரகசிய ராட்சசன். நீயும் புரியாமல் புகழ்மாலை சூட்டிவிட்டாய். வேங்கை மார்பனை இந்த அளவுக்கு பழிப்பதை தியாகவல்லியால் பொறுமையுடன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பளிச்சென்று அவள் மறுமொழி கூறினாள். இது போதும், சூட்டுவேன் இளவரசி. இதனையே நீங்கள் ஒரு மெய் காதலாக ஏன் எண்ணி பார்க்கக்கூடாது? உங்கள் மீது கொண்ட காதல் வெறி செயலாக ஏன் நினைத்து பார்க்கக்கூடாது? அப்போதாவது உங்கள் மனம் தளர்வு கண்டு திருமணத்துக்கு இசைவு தராதா என்று அவர் எதிர்பார்த்திருக்கலாம் அல்லவா? பளார் இடது கன்னத்தில் விழுந்தது பலமான அறை. வேங்கை மார்பனுக்காக நீ வாதாட மட்டும் வரவில்லை, அந்த ரகசிய ராட்சசனுக்காக சூதாடவும் வந்திருக்கிறாய். இப்போதாவது புரிந்து கொள் வேங்கை மார்பன் உன்னை வெறுத்ததன் ரகசியத்தை. கன்னத்தை தழுவிக்கொண்டே வெளியேற முற்பட்டாள் தியாகவல்லி. அவள் செல்வதை திருமேனி தடுத்து நிறுத்தவில்லை. நேரே தனது அறையை நாடி சென்று மஞ்சத்தில் விழுந்து தலையை புதைத்து கண்களில் நீர் வர அழத் தொடங்கினாள் திருமேனி. தியாகவல்லியின் வருகைக்காக இல்லத்தில் காத்திருந்தான் காளிங்கன். அங்கேயும் எரிமலை வெடிப்பதைப் போல் ஆயத்தம் அமைதியில் மூழ்கியிருந்தது. காளிங்கன் உள்ளே நுழைந்து தங்கையின் முகத்தில் கவலை கப்பிக்கொண்டிருப்பதை கவனித்தான். என்ன தியாகவல்லி, போட்ட திட்டம் வேறு, நடந்த திருப்பம் வேறு. மன்னன் இது குறித்து ஆவேசப்படவில்லையாமே. நான் அப்பொழுதே சொன்னேன், அந்த வார்ப்படத்தை அனுப்ப வேண்டாம் என்று. இப்பொழுது யுத்தம் நிகழ்வதற்கு மாறாக பித்தம் பிடித்திருக்கின்றது. அறை வாங்கிய வெறுப்போடு அண்ணனை கூர்ந்து கவனிக்கின்ற தியாகவல்லி, வெறியோ வெறி. அப்படியே யுத்தம் உண்டால் வென்ற பிறகு பாண்டிய மாமன்னர் கானப்பேரெயிலை தாக்கி உங்கள் கையில் வைத்து விடுவாரா? இல்லை பிரதிநிதியாகத்தான் ஆக்குவாரா? நீங்கள் யார்? அப்படி என்ன முக்கியத்துவம்? இங்கே பிரதிநிதியாக அனுப்ப ஆட்களா இல்லை? நீங்கள் ஒரு ராஜ துரோகி என்பது அவருக்கு தெரியாமலாயிருக்கும். அயர்ந்து போனான் காளிங்கன். தியாகவல்லி, நீதானே ராஜதந்திரம் பேசினாய்? பேசியது உண்மை.
எப்பொழுது? மதுரைக்கு புறப்பட்ட பிறகு. புறப்படும் முன் நீங்கள் இதை யோசிக்க வேண்டாமா? போகட்டும், இப்போதே என்ன செய்வது? நான் யாருக்காக இவ்வளவையும் செய்கிறேன்? அவனது குரலில் இரக்கம் இருந்தது. விழிப்பால் ஏற்பட்ட விதிர்ப்பு இருந்தது. தியாகவல்லியின் மார்பு அடங்கியது. அவளுக்கோ திசை புரியவில்லையே. அண்ணா, இப்பொழுதும் ஒன்றும் மூழ்கி போய்விடவில்லை. ஓலை வந்த பிறகு ஏற்பட்ட எதிர் உணர்வு இப்படி. திருமணம் நடந்த செய்தி வருகின்ற பொழுது மன்னருடைய மனம் மாறலாம் அல்லவா? நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும். தங்கையின் மனமும் தாறுமாறாக கிழிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை உணர்ந்த காளிங்கன் உணவுக்காக பின்கட்டை நாடிச் சென்றான். குறித்த நாளில் விசித்திர திருமணம் நடந்தேறிவிட்ட செய்தியை ஒற்றர்கள் மூலம் அறிந்தார் பாண்டிய மாமன்னர். திருமணத்துக்கு யார் யார் வந்திருந்தார்கள் என்பதையும் கேட்டு அறிந்து கொண்டார். மனம் மட்டும் பதறவே இல்லை. அந்த நேரத்தில் புலவர் மாங்குடி மருதனாரும் பேரமைச்சர் தும்பூர் சாத்தனாரும் மகாசேனாதிபதி காவிதி அழகனும் அங்கு வருகை புரிந்தனர். அனைவரையும் வரவேற்று அமரச் செய்தார் உக்கிர பெருவழுதி பாண்டிய மன்னர். மன்னா, சிந்தித்து பார்த்ததில் அது அவமானமான செயலாகவே படுகிறது என்றார் மாங்குடி மருதனார். எது? சிலை மணம். வேங்கை மார்பன் மட்டும் இதனை அவமானமாக நினைத்திருக்க மாட்டான் என்று எப்படி முடிவு கட்டிவிட முடியும்? கரும்பு என்று ஓலையில் எழுதி மென்று தின்னும் கதை அது புரியாதா அவனுக்கு? அவன்தான் என்ன செய்வான்? திருமேனியின் சுந்தர கனவுகள் அவனை இப்படி ஒரு சுகம் காணச் செய்திருக்கின்றன. அவனது கனவில்தான் ஏற்கனவே ஒருத்தி விளையாடி இருக்கிறாளே, அது பொய்யானது என்றுதான் உரியவளான தியாகவல்லியே சொல்லிவிட்டாளே, அவள் சொற்களை எவ்வாறு நம்புவது? நான் நம்புகிறேன். மேலும் என்னிடம் கேட்க வேண்டாம். ஏன் கேட்கக்கூடாது? கணீரென்று அங்கு பெண் குரல் ஒலிக்க கேட்டு அனைவரும் கவனிக்க பட்டத்தரசி பாண்டிமாதேவி உள்ளே பிரவேசித்தாள். தியாகவல்லியை ஏன் இப்படி ஒரு ரகசிய தூதராக வந்திருக்கக்கூடாது என்றாள் பாண்டிமாதேவி. அருகில் இருந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டாள். நிச்சயம் அவள் அவ்வாறு வரவில்லை. அவளை நன்றாக அறிவேன். வேங்கை மார்பனும் திருமேனியும் ஒன்று சேர தன் உயிரையும் தியாகம் செய்யக்கூடியவள் அவள். அவள் வந்ததே திருமேனியை திருத்தத்தான். இதற்குள் வேங்கை மார்பன் திருவிளையாடல் புரிந்து விட்டான். இப்பொழுது இந்த கறையை எப்படி போக்குவது? இது கறையா? ஒரு புதிய சரித்திரம். அவன் என்ன உன் மகளை கடத்திச் சென்றா கனிமணம் செய்து கொண்டிருக்கிறான்? அது ஒன்றுதான் மிச்சம். அதுவும் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்களா? பாண்டிய பேரரசின் பயம் அவளது நெஞ்சில் இருக்கிறது. அவன் எல்லா பேரரசுகளையும் ஏப்பம் விட்டுவிடும் யமன் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதுவும் எனக்கு தெரியும். அதனால்தான் அந்த வீரத்தை நான் நேசித்தேன். வீரத்தை நேசிக்கிறீர்களோ தூஷிக்கிறீர்களோ, இந்த அவமானத்தை போக்க ஒரே வழி அந்த சிலையை நாம் எப்படியாவது கடத்தி வந்துவிட வேண்டும். வேங்கை மார்பன் சும்மாவாயிருப்பான்? போர் தொடுப்பான், பார்த்துவிட வேண்டியதுதான். மாமன்னேர் சற்று நேரம் யோசித்தார். அந்த யோசனைக்கு இடம் தராமல் பேரமைச்சரும் பெரும்புலவரும் இடையில் புகுந்தனர். நாங்கள் இதை ஆதரிக்கின்றோம் மன்னர் பிரானே.
மாமன்னர் மெல்லச் சிரித்து கொண்டார். பட்டத்தரசியின் பக்கமாக திரும்பி, தேவி, இதை உன் மகள் மறுத்தால்? அவள் மறுக்க மாட்டாள். அவள்தான் எதை ஏற்கிறாள் எதை மறுக்கிறாள் என்பதே புரியவில்லையே. அன்னையை தொடர்ந்து வாசலுக்கு அப்புறமே நின்றுவிட்ட திருமேனி இப்பொழுது உள்ளே நுழைந்தாள். ஏற்கவும் ஏற்க மறுப்பதும் அதனதன் தன்மையை பொறுத்திருக்கின்றது அப்பா. இந்த கருத்தை அம்மாவிடம் சொல்லி அனுப்பியவளே நான் தான். சிலை மதுரைக்கு வந்து சேர வேண்டும். முயன்று பார்ப்போம். மாமன்னர் எழுந்து கொண்டார். தொடர்ந்து அனைவரும் எழுந்தனர். தீர்மானமாகச் சொன்னாள் திருமேனி, அடுத்த பிறவிக்குள் சிலை என் முன்னே நிற்க வேண்டும். உக்கிரப் பெருவழுதி பாண்டிய மன்னர் ஆலோசித்த எண்ணமே மேல்மாடத்தை நோக்கி நடக்கின்றார். அன்று இரவு தியாகவல்லி ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்து இனி இறகு போனால் என்ன சிறகு போனால் என்கின்ற துணிவுடன் சங்கேத முறையில் ஓலை எழுதுகின்றாள். அவள் மட்டும் நாளை வரை நிதானித்து இருந்திருந்தால் சிலையை கடத்தி வர வேண்டும் என்று பாண்டிய அரண்மனையில் தீர்மானித்த செய்தியையும் குறிப்பிட்டிருப்பாள். அதை வேறு விதமாகவும் திரும்பி இருக்கலாம். அந்த விஷயம் ஒரு சோதனையைப் போல அமைந்துவிட்டது. வேங்கைகளின் உருமல் சத்தம் அந்த ராப்பொழுதில் கானப்பேர் கோட்டைக்கு தனியான மகத்துவத்தை தருகின்றது. அது ஒரு மகோன்னத காவல் சத்தம் போல் எதிரொலிக்கின்றது. வேங்கை வனத்தில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட அந்த பொற்சிலையை கண்ட வேங்கைகள் புரியாத புதிருடன் அதன் அடியில் செல்வதும் அண்ணாந்து கவனிப்பதும் பிறகு சுற்றி சுற்றி வருவதுமாக இருந்தன. உருமல் மூலம் எங்கே தியாகவல்லி என்று கேட்கச் செய்கின்றன. திருமேனி சிலையை உற்று கவனித்தவாறு பளிங்கு மாளிகை வாயிற்படியில் அமர்ந்து காணப்படுகின்றான் வேங்கை மார்பன். குதிரை வரும் குளம்படி சத்தம் கேட்கின்றது. எந்த நேரத்தில் நல்ல செய்தி வருமோ என எதிர்பார்ப்பு அவனது துடிப்பில் இருந்து தெரிகிறது. எழுந்து இரும்பு வேலி பக்கம் செல்லுகின்றான். சிறிது நேரத்திற்கெல்லாம் அவன் எதிர்பார்த்தபடியே அந்த ஒற்றன் அங்கு வந்து வணங்கி நிற்கிறான். வேங்கைகள் உருண்டு புரண்டு உடல் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றன. இடுப்பில் செருகி வைத்திருந்த ஓலையை எடுத்து பணிவுடன் நீட்டுகின்றான் ஒற்றன். அதை பெற்றுக்கொண்ட வேங்கை மார்பன் ஏதேனும் வாய்ச்செய்தி என்கிறான். நடந்த அனைத்து செய்திகளையும் தியாகவல்லி சொல்லி அனுப்பதை மட்டும் சொல்லுகிறான். செய்திகளை அறிய அறிய வேங்கை மார்பன் முகத்தில் எத்தனை எத்தனை விதமான மெய்ப்பாடுகள். அவற்றில் ஓரளவு எதிர்பார்த்தது, ஓரளவு எதிர்பாராதது. ஆனால் பேரளவும் எதிர்பாராதது என்பதுதான். பாண்டிய மன்னரின் செயலை ஆதரித்து நின்றாரமே வியக்கச் தக்க செய்திதான் இது. மற்றொரு செய்தி மன்னர் பிரானே. என்ன அது? சேனாதிபதியார் தங்கை தங்களுக்கு ஓலை மூலம் தெரிவித்திருக்கிறார்களோ என்னவோ, வாய்வழி மூலமாக சொன்னதில்லை. ஆனால் எனக்கென்று ஒரு தடவை ஒரு கடமை இருக்கின்றதல்லவா? அதுதான் அதை செல்ல தூண்டுகின்றது. சரி, தைரியமாகச் சொல். நமது சேனாதிபதியார் நமக்கு சேதாரம் விளைவிக்கவே முயன்று வருகிறார். ராஜ துரோகியாக மாறிவிட்டார். இதை முன்கூட்டியே தியாகவல்லி தெரிவித்து விட்டாள். ஆனாலும் உன் கடமை உணர்வை மெச்சுகின்றேன். எனது இந்த முயற்சி முடியட்டும், உனக்கு பதவி உயர்வு உண்டு. நாளை இரவு நீ என்னை சந்திக்கின்றார். உத்தரவு பெருமானே. ஒற்றன் தலைபணிந்து விடைபெற்றுச் செல்லுகிறான். வேங்கைகள் ஒன்றை ஒன்று விழுங்கி புரண்டு விளையாடுகின்றன. உயர்திணைக்குரிய அற்பங்கள் அவற்றிடம் இல்லையே. சிரிக்க சிரிந்தால் வந்த வம்பெல்லாம் தானே இந்த நாகரிகமெல்லாம். பளிங்கு மாளிகையை பார்த்தது போல நிறுவப்பட்டிருந்த அந்த பொற்சிலையின் அருகே, திருமேனியின் அருகே நின்று வழக்கம் போல பித்து கொண்டவன் போல கவனிக்கின்றான் வேங்கை மார்பன். ஓ திருமேனி, உனது நிஜ மேனியின் நிழல் எப்போது என் மீது விழப்போகிறது? உனது பவித்திர மேனியில் நான் எப்பொழுது பாதியாக பாகிறேன்? நெட்ட நெடிய பெருமூச்சுடன் ஓலையை படிக்க முயல்கின்றான். அருகில் எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தத்தின் வெளிச்சம் போதுமானதாக இருந்தது. வழக்கம் போல் எழுதி அனுப்பாமல் இந்த முறை தங்களுக்கே தெரிந்த சங்கேத முறையில் எழுதியிருந்தாள் தியாகவல்லி. ஏதோ அதிமுக்கிய செய்தி எவரிடமாவது அகப்பட்டு கொண்டால் தீங்கு நேரிட்டு விடக்கூடாது என்கின்ற ஆபத்தான செய்தியை மட்டுமே இவ்வாறு சங்கேத முறையில் எழுதி கொள்வோம் என்று இருவர் மட்டுமே கடைபிடித்த ரகசிய முறை இது. எவராலுமே படித்து அறிய முடியாதது. ஓலையின் தலைப்பில் கவனிக்கின்றான். உ நு ரு ஏ அ என்றிருந்தது. அதாவது 2 3 5 7 8. கடைசியில் குறிப்பிடுகிற எண் பகுத்தல் என்பது. அந்த ஓலை நறுக்கு மாதிரியே இன்னொரு ஓலை நறுக்கை பளிங்கு மாளிகைக்குள் சென்று எடுத்து வருகின்றான். கடைசியாக இந்த பகுத்தல் எண் 8னை மனதில் கொண்டு அந்த ஓலையின் நீளத்தை எட்டளவாக பகுத்து குறிப்பிட்டு நோக்கின்றான். இறுதியாக நீளத்தை 8ஆக பகுத்து கொண்ட அளவுக்கு கீழுள்ள வார்த்தைகளை கவனிக்கின்றான். ஓலையில் பொதுவாக தமிழ் எழுத்துக்கள் தாறுமாறாக கைக்கு வந்தவாறு நீள நீளமாக எழுதியிருந்தாலும் குறிப்பிட்ட எண் பகுப்புக்கு நேர்கீழே உருப்படியான வார்த்தை இருக்கும். ஆனால் அதுவும் தாறுமாறாகவே இருக்கும். முதல் எண் 2, அதாவது 8ஆக அளந்த பகுப்புகளில் இரண்டாம் பகுப்புக்கு நேர்கீழே உள்ள முதல் வரி ரள வசியை இ. அடுத்தது மூன்றாவது பகுப்புக்கு கீழுள்ள வார்த்தை டவு நே. அடுத்து ஐந்தாவது திடக்கடல். அடுத்து ஏழாவது டும். எழுத்துக்களை புரட்டி புரட்டி போட்டு சரியான வார்த்தையை கண்டுபிடிப்பதற்குள் முகத்தில் வியர்வை துளிகள் அரும்பிய வண்ணம் இருக்கின்றன. காற்றில் அசைந்தாடும் தீப்பந்தத்தின் அக்னி ஜுவாலையில் முகத்தில் செம்மையும் கருமையும் மாறி மாறி பரவுகின்றன. வார்த்தைகள் புரிபடுகின்றன. இளவரசியை உடனே கடத்திடல் வேண்டும். புரிப்பட்ட அடுத்த கணமே புயல் பட்டு அலைமோதுகின்ற வரிப்பட்ட வேங்கையாளர்களான வேங்கை மார்பன் திருமேனி சிலையை உற்று நோக்குகின்றான்.
திருமேனி, உன்னை கடத்தி வர வேண்டும் என்று உத்தரவு வந்துவிட்டது. அதுவரை தன்னையே அண்ணாந்து நோக்கி கவனித்த வேங்கைகளையும் அவன் கவனிக்கவில்லை. இப்பொழுது கவனிக்கின்றான். அவை உருமுகின்றன. குனிந்து அவற்றை அன்புடன் தடவி தட்டி விடுகிறான். இரண்டும் திமிரி திமிரி கொட்டாவி விடுவன போல வாயை திறந்து உருமுகின்றன. ஆஹா, என்ன அழகான பற்கள் என்று அவற்றை அவன் ரசிக்கின்றான். அவனுக்கும் வேங்கைகளுக்கும் உணவு வந்தது. முதலில் வேங்கைகளை உண்ணச் செய்து பிறகு அவன் உண்ணச் செல்லுகின்றான். வேங்கைகளும் அவனை பின்தொடர்ந்து மாளிகைக்குள் செல்லுகின்றன. இரவு கரைந்து பொழுது விடுகிறது. மாலை மலர்ந்து மீண்டும் இரவு மணத்தது. குறிப்பிட்ட நேரத்தில் ஒற்றன் அங்கே இரும்பு வேலி பக்கமாக வந்து நின்று வணக்கம் தெரிவிக்கின்றான். அவனை நெருங்கிச் சென்ற வேங்கை மார்பன் இடுப்பில் இருந்த ஓலை நறுக்கியை எடுத்து நீட்டி, என்னையே உன்னிடம் ஒப்படைக்கின்றேன், கவனம் என்றான். அந்த எச்சரிப்பில் எத்தனையோ அர்த்தங்கள். ஒன்றால் தலை குனிந்து ஏற்று புறப்பட்டான் ஒற்றன். சற்றைக்கெல்லாம் குதிரையின் வேகமான குளம்படி சத்தம் கேட்டது. வேங்கை மார்பன் திருமேனி சிலையை நோக்கி உற்று கவனிக்கிறான். அவள் அங்கே பொன்னகை புரிந்து கொண்டிருக்கிறாள். எங்களுக்கு கதவை திறந்து விடேன் என்று வேங்கைகள் உருமுகின்றன. பொழுது விடுந்து மதுரையின் அழகு முகவரியை சூரியன் அறிமுகம் செய்வதற்குள் சிற்பியார் வீட்டை அடைந்துவிட வேண்டும் என்கின்ற வேகச் சுழிப்புடன் புரவியை விரட்டு விரட்டென்று விரட்டி வருகின்றான் அந்த ஒற்றன். புரவிக்கே ஆச்சரியம். இதுவரை அத்தனை அவ்வாறு வாயிலில் விலா விழி தள்ள இடுப்பு நரம்பு அறுந்து போக விரட்டியது கிடையாது அவன். இன்று பார்த்து இந்த ஒற்றனுக்கு என்ன நேர்ந்து விட்டது? கருக்கலின் அதிகாரம் ஆரம்பமாக இன்னும் அரை நாழிகை பொழுதே இருந்தது. இதே வேகத்தில் சென்றால் கருக்கல் முடிவதற்குள் சிற்பியின் வீட்டை அடைந்து விடலாம். அதன் பின்பு மெல்ல தியாகவல்லி வீட்டுக்கு சென்று காளிங்கன் இல்லாத சமயமாக பார்த்து இந்த ரகசிய ஓலையை சேர்த்து விட்டால் கடமை இனிதாக முடிந்துவிடும். அந்த வனாந்தர பகுதி அவனுக்கு அத்துப்படியாகி விட்டபடியால் குறுக்கு வழியில் புகுந்து மரங்கள் அடர்ந்த அந்த பகுதியில் மிகவும் லாவகமாக சேனங்களை பிடித்து குதிரைகளை விரட்டி கொண்டிருந்தான். வான் நிலவு ஒளி நர்த்தனம் புரிந்து கொண்டிருந்தாலும் மரங்களுக்கு இடைந்திர வனாந்திரம் கருக்கும் என்றே காட்சியளித்தது. அங்கங்கே தரையில் எவனோ மகாவள்ளல் வெள்ளித்தட்டுகளை தராசு காசுகளையும் இறைத்து விட்டது போல நிலவு திட்டுக்கள். ஒரு கட்டத்தில் திடுமென்று எதிரும் புதிருமாக இரண்டு புரவிகள் சீற்றமுடன் பாய்ந்து வந்ததைக் கண்டு அரண்டு போனான் ஒற்றன். சீறி வந்த இரண்டு புரவிகளும் அவனை பலமாக தாக்கி போதா குறைக்கு மற்றும் மேலும் இரண்டு குதிரைகள் பாய்ந்து வந்தன. எப்படியோ பாவனை காட்டி தப்பிக்க ஒற்றன் முயற்சியை மேற்கொள்ளுகிறான். அப்பொழுது இன்னும் இரண்டு புரவிகள் வேறு எதிர்ப்பட வேண்டுமா? அவனது அந்த சாகசம் பலிக்காது என்பது போல் அவன் ஆரோகணித்திருந்த புரவி தளர்வு கண்டுவிட்டது. ஒற்றன் வாளை உருவிக்கொண்டான். அடுத்து 6 வாட்கள் சரக் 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 என்று வேறு சந்தர்ப்பமாக இருந்தால் அப்போதே குதிரையை நிறுத்தி என்ன ஏது என்று விசாரித்து தப்பித்திருப்பான். மடியில்தான் வேங்கையின் கனமாயிற்றே. எவ்வளவு நேரம்தான் ஒருவர் அறுவரை சமாளிக்க முடியும்? என்னதான் வேங்கையின் வனப்பயிற்சியாளனாக இருந்தாலும் ஒரு சந்தர்ப்பத்தில் சேனத்தின் பிடி நழுவிவிட கீழே குப்புறவே விழுந்து விட்டான். 6 வாள்முனைகள் அவனது நெஞ்சை பதம் பார்க்க நீண்டு விட்டன. அசையாதே! ஏழாவதாக எங்கிருந்தோ ஒரு குரல் ஒலிக்கிறது. கேட்ட குரல் மாதிரி இருக்கிறதே. அருகில் வந்து நின்று அந்த உருவத்தை நோக்குகிறான் ஒற்றன். காளிங்கன் அக்னி கோபமாக அருகில் நிற்கின்றான். வகையாக அகப்பட்டு கொண்டாய். வாளையும் குறுவாளையும் எடுத்துவிட்டு இவனை சோதியுங்கள். ஓ, வஞ்சநாகம் விஷம் கக்கத் தொடங்கிவிட்டது என்று கருவி கொள்ளுகிறான் அந்த ராஜ விசுவாசம் நிரம்பிய ஒற்றன். சோதனையிட்டு பார்த்ததில் ஒன்றுமே கிடைக்கவில்லை. ஆத்திரமோ ஆத்திரம். எங்கே சென்று திரும்புகிறாய்? ஒற்றன் வாயை திறக்கவில்லை. எங்கே சென்று திரும்புகிறாய்? மௌனம். கன்னங்களில் பலார் பலார் என்று அறைகள் விழுகின்றன. அப்போதும் மௌனம். நீ அடிக்கடி தியாகவல்லியை ரகசியமாக சந்தித்ததிலிருந்தே சந்தேகப்பட்டேன். நேற்றைய முந்தைய நாள் காலை நீ தியாகவல்லியிடம் விடைபெற்றுச் சென்ற பொழுதே உன்னை பின்தொடர்ந்தேன். தவற விட்டு விட்டேன். எப்படியும் இன்றிரவு தகவலுடன் திரும்புவாய் என்றுதான் அனுமானித்தேன். அது வீண் போகவில்லை. காளிங்கனின் முகம் நெருப்பில் எரிகிறது. என்ன செய்தி? வாய் மூலமாகவே வேங்கை மார்பன் ஏதாவது சொல்லி அனுப்பினானா? தியாகவல்லியிடமிருந்து கொண்டு சென்ற செய்தி என்ன? மௌனம். ஊமையாக நடிப்பது என்று அடம் பிடித்தாயானால் உடம்பு புண்ணாகிவிடும். உண்மையை கக்கிவிடு. மௌனம். வாளை உருவி ஒற்றனுடைய நெற்றி பொட்டில் அந்த முனையை வைத்து கேட்டான். சொல்லிவிடு. மௌனம். வாள்முனையை நெற்றி பொட்டில் சற்றே அழித்த அங்கு குங்குமம் பரவியது. அப்போது உடனிருந்த பாண்டிய வீரர்களில் ஒருவன் சொன்னான், அந்தரங்க மெய்க்காப்பாளரே, இது அடாது. கண்டிக்க நமக்கு உரிமை உண்டு. தண்டிக்க மாமன்னர் ஒருவருக்கே உரிமை உண்டு. அவரது உத்தரவு பெற்று எப்படி வேண்டுமானாலும் உண்மையை அறிய இம்சிக்கலாம். ஒரு கால் பிடிபடாது இவன் சாகசம் காட்டுகின்ற போது ஏற்படுகின்ற மரணத்திற்கோ காயங்களுக்கோ அனுமதி உண்டு, அர்த்தமும் உண்டு. பிடிபட்ட பிறகு மாமன்னர் முன் கொண்டு செல்வதுதான் அரச நியாயம். நெற்றிப்பொட்டிலிருந்து வாழ்முனை நீங்குகிறது. ரத்தம் கோடாக வழிகின்றது. ஆத்திரப்பட்டு விட்டோம் என்கின்ற அவஸ்தை. ஒற்றனது குதிரை பக்கமாகச் சென்று அதனை தட்ட அதன் சிராஜி துரோகி என்பது போல் அது கனைக்கிறது. ஒரு நொடியில் ஊகித்து கொண்டான் காளிங்கன். அவனும் வேங்கை பயிற்சிக்குரிய யுத்த நாயகன் அல்லவா? வேங்கை போர்முறையை ரகசியமாக அறிந்தவன் அல்லவா? குதிரையை சோதியுங்கள் என்று அலறுகின்றான். அதுபோலவே சோதனை போட்டதில் குதிரையின் மார்பு பக்கமாக சுற்றி சென்ற கனத்த தோள்பட்டையின் அடியில் கவனமாக சொருகப்பட்ட ரகசிய ஓலை ஒன்று அகப்பட்டது. என்னையே உன்னிடம் ஒப்படைக்கின்றேன், கவனம். ஒற்றனின் காதுகள் வேங்கையின் உருமல் கேட்கின்றது. என்ன செய்ய முடியும்? Thanks for வாட்சிங். Please subscribe.